மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கோவிந்தா பத்தி கோஷம் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் எழுந்தருளினார். கள்ளழகர் கைகளில் சர்க்கரை தீபம் ஏந்தி மனமுருக கள்ளழகரை தரிசித்த பக்தர்கள். ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி அன்று மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் வழங்கும் பொருட்டு சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் வேடமிட்டு வைகையாற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து மதுரை தல்லாகுளம் பகுதியிலுள்ள கருப்பணசாமி கோவிலிலிருந்து தங்கக்குதிரையில் எழுந்தருளி வைகையாறு நோக்கி புறப்பட்ட கள்ளழகரை தமுக்கம் பகுதி தொடங்கி கோரிப்பாளையம், ஆழ்வார்புரம் பகுதிகளில் வரவேற்கும் வகையில் கள்ளழகர் மற்றும் கருப்பணசாமி வேடமிட்ட பக்தர்கள் தண்ணீர் பீச்சியடித்தும் ஆடிப்பாடியும் உற்சாகமாக வரவேற்றனர். வைகையாற்று பகுதிக்குள் கள்ளழகர் தங்க குதிரையில் வருகை தரும்போது வெள்ளிக்குதிரையில் வீரராகவ பெருமாள் எழுந்தருளி கள்ளழகரை வரவேற்றார். அப்போது வைகை ஆற்றில் கூடியிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்தும் சர்க்கரை தீபம் ஏந்தியும் கோவிந்தா கோவிந்தா என பக்தி கோஷங்களில் மத்தியில் பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் வைகை ஆற்றில் தாமரை இலைகள் மலர்களால் நிரப்பப்பட்டிருந்த வைகையாற்று பகுதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ஆற்றில் அமைக்கப்பட்டுள்ள இந்து அறநிலையத்துறை மற்றும் வீரராகவ பெருமாள் மண்டகப்படிகளில் கள்ளழகர் மற்றும் வீரராகவ பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனையடுத்து இராமராயர் மண்டகப்படியில் நடைபெறும் தீர்த்தவாரி எனப்படும் நிகழ்ச்சிக்காக கள்ளழகர் புறப்பட்டார்.
வந்து விரதம் இருந்து அம்மா அம்மா என்று மாலை அணிவித்து கோயிலிருந்து வந்து இங்கே நாங்கள் தண்ணி பீச்சதுக்காண்டி விரதம் இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா சாமியும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து அன்னதானம் போட்டு சாமிக்கு வச்சு மிச்சம் ராமராயர் மண்டாப்படியில் போய் தண்ணி பீச்சி விட்டு வந்து விரதம் விட்டு சாமியை வந்து சிறப்பாக பண்ணிட்டு நிறைவேற்றிட்டு போயிடுவோம்.
இந்த வருஷம் நல்லா விளையும், நல்லா செழிப்பமாக இருக்கும். ஏற்பாடுகள்லாம் நல்லா இருந்துச்சு. கூட்டம் எப்பவும் போல ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. நல்லா பார்த்துட்டோம்.
வருஷம் வருஷம் அழகர் வந்து பச்சைப்பட்டு உடுத்தி மக்களுக்கு நல்லது தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த ஆண்டு வீண் போகலை. அதே மாதிரி இந்த ஆண்டும் பச்சைப்பட்டு உடுத்தியே வந்திருக்காரு. இந்த ஆண்டும் செழிப்பாகவே இருக்கும். எல்லா மக்களும் அதையே நம்பி இருக்காங்க.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.